கொட்டு திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். முதலாவதாக இயக்குனர் பேரரசு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இதுக்கெல்லாம் நல்ல சத்தமான கைத்தட்டல் கொடுத்து எல்லாரையும் ஸ்டேஜ்க்கு இன்வைட் பண்ணலாம். அடுத்ததா திரு ஜாக்குவார் தங்கம் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். மேலும் இந்த படத்தின் ஆதியும் அந்தமுமாக இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் இயக்குனர் நடிகை எஸ் லாவண்யா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். தயாரிப்பாளர் இயக்குனர் நடிகை எஸ் லாவண்யா அவர்களை நமது சிறப்பு விருந்தினர் இயக்குனர் பேரரசு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அறிமுக இயக்குனர் தயாரிப்பாளர் எஸ் லாவண்யா இயக்கத்தில் உருவாகியுள்ள பேய் கொட்டு திரைப்படத்தில் எஸ் லாவண்யா, தீபா சங்கர், ஸ்ரீஜா ரவி, சாந்தி. இயக்குனர் எஸ் லாவண்யா 32 துறைகளையும் தனி ஆளாக சுயமாக கற்றுக்கொண்டு கையாண்டிருக்கிறார். அந்த வகையில் இந்த பெண் படைப்பாளி 10 உலக சாதனைகளை படைத்திருக்கிறார். ஹாரர் த்ரில்லர் கதையாக தயாராகி இருக்கும் இந்த திரைப்படத்தை ஓம் சாய் புரொடக்ஷன் நிறுவனம் சார்பில் இயக்குனர் எஸ் லாவண்யா தயாரித்திருக்கிறார். இந்த திரைப்படம் எதிர்வரும் மார்ச் 21ஆம் தேதி அன்று உலகம் முழுவதும் திரையரங்குகளில் வெளியாகிறது. இதனிடையே இந்த திரைப்படம் 10க்கும் மேற்பட்ட விருதுகளை வென்றிருக்கிறது என்பதும், ஒரு பெண்மணி திரைத்துறையில் உள்ள அனைத்து பிரிவுகளையும் பற்றி கற்றுக்கொண்டு தேர்ச்சி அடைந்து அதனை தொடர்ந்து இந்த படத்தை உருவாக்கி இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காமெடி ஹாரர் த்ரில்லர் கலந்த கதையில் உருவாகியுள்ளது. நல்ல மெசேஜ் உள்ள விறுவிறுப்பான குடும்பத்தோடு பார்க்கும் படமாக அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பாக்கியராஜ் சாரிடம் இப்படத்திற்காக நமது இயக்குனர் எஸ் லாவண்யா அவர்கள் விருது பெற்றுள்ளார். அதுக்கு நல்ல சத்தமான கைத்தட்டல் கொடுத்து நம்ம லாவண்யா மேமை வந்து கங்க்ராச்சுலேட் பண்ணலாம். Congratulations ma'am.
இத்திரைப்படம் சினிமா நடிகர் நடிகைகளின் அட்ஜஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிய முக்கிய கதைக்கருவை இப்படம் சொல்கிறது. மேலும் இப்படம் 10க்கும் மேற்பட்ட வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கக்கூடியது குறிப்பிடத்தக்கது. ஆட்டம் பாட்டம் சண்டை பாசம் நகைச்சுவை அதிரடி வசனங்கள் என குடும்ப திரைப்படங்களை தருவதில் வல்லவர். இவரோட பல பெயர்கள் படப்பெயர்கள் அனைத்தும் ஊர் பெயர்களை கொண்டிருக்கும். நமது சிறப்பு அழைப்பாளர்கள் இயக்குனர் பேரரசு அவர்களையும் திரு ஜாக்குவார் தங்கம் அவர்களையும் நமது படத்தின் நாயகி தயாரிப்பாளர் இயக்குனர் எஸ் லாவண்யா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். பேய் கொட்டு. ஆமாம், ட்ரெய்லர்லேயே அங்கங்கே பேயே கொட்டுது. முதல்ல லாவண்யா மேடத்தை பார்த்து ரொம்ப வியப்பாக இருக்குது. ஆமாம், இத்தனை துறை, 32 துறை. அதுலேயே இங்கே 23 சங்கம் அடங்குனதான் எங்கள் பெப்சி, தென்னிந்திய தொழிலாளர் சங்கம். அதில் 23 சங்கம் தான் அதில் அடங்கியிருக்கு பெப்சி. ஆனால் இங்கே 32 சங்கம் அடங்கியிருக்கு. ஆமாம், 32 சங்கம் அடங்கிய ஒரு ஒரு பெண் பெப்சி அவங்க. வியப்பாத்தான் இருக்குது. ஆமாம், கதை, திரைக்கதை, வசனம், இசை, பாடல்கள், டைரக்ஷன், தயாரிப்பு, ஹீரோ, விநியோகஸ்தர்னு ஒரு 9-10 துறையை தான் எங்கள் டிஆர் வச்சிருந்தார். இவங்க 10 டிஆர் வச்சிருந்தார். கதை, திரைக்கதை, வசனம், இசை, அவங்களே பாடல், இயக்கம், தயாரிப்பு, டிஸ்ட்ரிபியூஷன், டான்ஸ் மாஸ்டர், எடிட்டிங் எல்லாம். மாஸ்டர், ஃபைட் மாஸ்டர் அவங்க தான். அது தெரியாமல் வந்துட்டார். ஃபஸ்ட் தெரிஞ்சிருந்தால் சங்கத்தில் புகார் கொடுத்து வந்திருப்பார். என்ன வாங்கி சங்கத்தில் உறுப்பினரே இல்லையே, அப்படி பார்த்தா எல்லா சங்கமும் ஒரு மேலே புகார் அளிக்கணும். சொல்லும்போது நாயும் பேயும் முன்னணி கதாபாத்திரம் நாங்கள். ஆமாம், சந்தோஷமாக இருக்கு. ஆமாம், நாயும் பேயும். இந்த பேயின்னா மனிதர்களுக்குள்ளே இப்போ வந்து பேய் பிடிக்கும், பிடிச்சி ஆட்டம் போட வைக்கும். ஆமாம், இப்போ ஏதாவது ஒரு ஆவியை புகுந்து ஒரு ஆணையோ பெண்ணையோ அவங்க உடம்புக்குள்ளே புகுந்து ஆட வைக்கும். அதைத்தான் நம்ம பேயின்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக அது மட்டும் பிடிக்கிறதில்ல, பல பேய் பிடிக்குது மனிதர்களை. ஆமாம், முதல்ல பேராசை, அது ஒரு பேய். அது பிடிச்சி மனுஷங்களை ஆட்டி படைக்கும். ஆணவம், அது ஒரு பேய் தான். அதுவும் பலர்களை பிடிச்சி ஆட்டி படைக்கும். பணம், பணப்பேய், ஏகப்பட்ட பேய். இது காதலும் ஒரு பேய் தான். ஏன்னா சிலர் வந்து பாருங்கள், லவ் பண்ண பொண்ணு மூஞ்சிலே ஆசிட் ஊற்றுவான். இப்போ அதுவும் பேய் தானே. காதல் அன்பாக இருந்தால், நியாயமாக இருந்தால் கல்யாணம் பண்ணிக்குவான், இல்லைன்னா எங்கே இருந்தாலும் வாழுன்னு பாடிட்டு போயிட்டுருப்பான். ஆசிட்டை ஊற்றுறது, அப்புறம் லவ் பண்ண வந்து இன்னொரு கல்யாணம் பண்ண போகிறோன்னு வெட்டி கொல்றது, அது செய்தியை படிக்கிறோம்ல. அப்போ இன்றைக்கி காதலும் பேயாத்தான் இருக்குது, பாசமும் பேயாத்தான் இருக்குது. நிறைய பேய்கள் நம்மளை ஆட்டி படைக்குது. அதுலேருந்து நம்ம வந்து எப்படி விடுபடணும். அதிகாரமும் ஒரு பேய் தான். அதிகாரம் வந்தவுடனே அடுத்தவனை மிரட்டுறது, பயமுறுத்துறது இருந்தால் அதுவும் அதிகாரமும் ஒரு பேய் தான். மாதிரி மனிதர் எல்லாருமே ஒவ்வொரு வகையில் நம்மளை பேய் பிடிச்சிட்டு தான் இருக்குது. அதுலேருந்து நம்ம தான் தப்பிச்சு வாழணும். இதில் இரட்டை வேடமா நீங்கள் பாருங்கள், ஒன்று பேய், இன்னொன்று தாயா. ஓகே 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 ஓகே, இரட்டை வேடம் நடிச்சிருக்காங்க. ஆ ஆமாம், பாருங்க, ஊடகங்களே பார்த்துக்குங்க. அதையும் உங்களையும் விட்டு வைக்கல, சினிமாவில் எதையும் விட்டு வைக்கல, ஊடகத்தையும் விட்டு வைக்கல, அதையும் அவங்களே பண்ணிட்டாங்க. ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் அவங்களே பார்த்துட்டாங்க. அது பேய்ங்கிற எப்பவுமே ஒரு சினிமாவில் ஒரு ராசியான விஷயந்தான். நம்ம இங்கே பெருமைப்படுறது இத்தனை துறைகள் அப்படின்னு இல்லை, ஒரு பெண் இயக்குனர், ஒரு பெண்ணாக பார்க்கும்போது இத்தனை துறைகளையும் அவங்க அப்போ எவ்வளவு கற்றுக்கிட்டு இருப்பாங்க, எவ்வளோ உழைச்சிருப்பாங்க. நம்ம தமிழ் துறையில் நிறைய பெண் இயக்குநர்கள், பானுமதியிலிருந்து லட்சுமி மேடம், ஸ்ரீபிரியா மேடம், சுதா கொங்கரா, ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், நிறைய பேர் பார்த்து சினிமா திரையுலகம் பெண் இயக்குனர் நிறைய வரணும். கூல் சுரேஷ் வந்தாலே நான் கூல் சுரேஷ் போட்டிருந்தாங்க சிறப்பு விருந்தினரில். நான் சரி வா வாங்க கூல் சுரேஷ் மேடைக்கு அழைக்கிறோம். இங்கே வாயை கொஞ்சம் மூடுங்கிறாங்க. நான் சொல்ல இங்கே சொல்கிறாங்க. ஆமாம், இந்த காடு எப்போ தண்ணினே தெரியல. அது 5-6 வருஷமாக வந்து தெரிஞ்சது காடு காடுங்குது. ஆமாம், தணிஞ்சிருச்சு. ஓகே, நான் கூல் சுரேஷு இன்னும் கொஞ்சம் நான் பயந்துகிட்டே இருந்தேன். ஆனால் பயந்த மாதிரி இல்லை. பேய் கொட்டுனோடனே இவர் பேய் சுதந்திர போகிறாரோ, நான் கன்னியா அது மாதிரி எல்லா கெட்டப்பிலும் வருவார். நான் பேய் கொட்டுன்னு பேய் வந்துடுவார். ஜாக்கிரதங்க மாஸ்டர் வந்துட்டார். இவரை காணமே காணமேன்ட்டு நான் திருவிழா இருந்தேன். திடீர்னு வந்து உள்ளே ஓடியார போகிறாருன்ட்டு. இன்றைக்கி ரொம்ப நல்லா டீசெண்டாக என்ன, ஏன்னா ஹீரோ ஆகிட்டாராம். இப்போ ஹீரோ ஆகிறதுக்கு முன்னாடி பல கட்டத்தில் வந்தார். என்றைக்கு அவர் ஹீரோன்னு புக் பண்ணாங்களோ அன்றைக்கி ஜென்னுன்னு ஆகிட்டார் அப்படியே. ஏன்னா அது இமேஜை காப்பாற்றணும்ல, அதானே கூல் சுரேஷ். ஏன்னா இவரை நம்பி ஒருத்தர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, டைரக்ஷன் ஒருத்தர் டைரக்டர் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது ஹீரோ ஆனதுக்கப்புறம்
நடிச்சுக்கிட்டே இருப்பார் சார். தலைவர் நடிச்சுக்கிட்டே இருப்பார்.
இல்லை ஹீரோ ஆனதுக்கப்புறம் அந்த இமேஜை காப்பாற்றிக்கணும், நாளைக்கு அரசியலுக்கு வரணும், மக்கள் செல்வாக்கு பெறணும். என்ன ஆமாம் ஆமாம். அவர் அப்புறம் கூட்டணிலாம் அமைக்கணும்.
நோன்பு திறக்கணும்.
இதா நான் என்னை வம்புல மாட்டு இதில் எல்லா மதத்தையும் கவரணும் அப்படின்னு சொல்லுங்கள். என்ன, அதனால் நிறைய பொறுப்பு வந்துருச்சு இப்போ. அதனால் இவர் வந்து இப்போ வந்து ஹீரோ ஆகிறது லட்சியமாக இருந்துச்சு. இப்போ ஹீரோ ஆகிட்டார். நீங்கள் லட்சியமே வேறு தான். கட்சி ஏற்கனவே ஆரம்பிச்சிருக்கீங்களா நீங்கள்? என்எஸ்கே சிஎஸ்கே அது என்ன முழுசு? ஏங்க இது வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சவங்கெல்லாம் ஒன்று திராவிடம்னு வைப்பாங்க, இல்லை தமிழர்னு ஒன்று வைப்பாங்க, இல்லை மக்கள்னு வைப்பாங்க. யாருமே தான் பேர் வச்சுருக்காங்க. ஒரே தலைவன் கட்சி பேரில் தான் பேரை வச்சு ஒரு கட்சி ஆரம்பித்த ஒரே தலைவன் நம்ம கூல் சுரேஷ் தான். தானே சிஎஸ்கே கூல் சுரேஷ் கட்சி. இன்னொன்று, தமிழ்நாட்டில் எல்லோரும் தமிழ் பேர் சொல்லுவாங்க, எல்லோரும் திராவிடம்பாங்க. இவர் தான் அதில் இங்கிலீஷ் வார்த்தை வச்சுருக்காருங்க. கூல் கூல்னு தமிழ் தானே, கிண்டுற கூழ் இல்லை. ஓகே, இந்த கூல். அப்போ தமிழ்நாட்டில் ஒரு இங்கிலீஷ் பேரில் வச்சு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா எவ்வளவு தன்னம்பிக்கை.
இல்லை, கூட்டணி பிஜேபி இருக்கலாம்.
ஆ இல்லை, அவர் மும்மொழிக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டாரு, இங்கிலீஷ் வார்த்தை உள்ள வச்சுருக்காருல்ல. ஓகே, கூல் சுரேஷ்
ட்ரம்ப் கூட சார், கூட்டணி ட்ரம்ப் கூட.
ட்ரம்ப்பு கூட உலக அளவு தான். ஓகே தான், வேறு லெவலில் போகிறாரு. முதல்ல இங்கே பிளேட் ஏறும் பார்ப்போம். இங்கே ஃபோன் வாங்கி. ஓகே, கூல் சுரேஷ் வாழ்த்துக்கள், நம்ம ஹீரோ கூல் சுரேஷ் வாழ்த்துக்கள். அப்புறம் மாஸ்டர், என்றும் இளமை, மனதில் வலிமை, பேச்சில் புதுமை, தமிழில் பெருமை. இதுக்கப்புறம் சொன்னால் டிஆர்னு கிண்டல் பண்ணிடுவீங்க. போதும். ஒன்று ஒரு சிறிய படம் கூப்பிட்டோன்னு வந்து அதுக்கு வாழ்த்துருக்கா வந்திருக்காரு ஜாக்குவார் தங்க மாஸ்டர், அவருக்கும் உடைய நன்றி. லாவண்யா மேடம், ஆமாம், அவங்கள தான் சொல்கிறேன், ஒரு பெண் இயக்குனராக நம்ம வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் 32ல் இன்னும் இதுவே பெரிய சாதனை, உலக சாதனை ஆகிப்போச்சு. ஆமாம், இன்னும் ஒரு 5-6 துறை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு முக்கியமாக இங்கே தேவை இந்த 32ல் படித்து பார்த்தேன். நீங்கள் படம் பண்ணுறவங்களுக்கு எது மிக மிக தேவையோ அது இல்லை, தேட்ரு உரிமையாளர்னு ஒன்று வேணும். நம்மளுக்கு இந்த மாதிரி சின்ன படம் பண்ணும்போது இவ்வளோலாம் பண்ணுறோம்ல, கடைசியாக தேட்டர் ரிலீஸுக்கு போய் நிற்கும் போது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது.
போட்டு தேட்டர்லாம் போட்டாங்க சார்.
இல்லை, தேட்ரு உரிமை, தேட்ரு போகிற படம் போகிறது ஓகே, நம்மளே ஒரு தேட்டர் உருவாக்கணும்.
வந்துடுவாங்க சீக்கிரம்.
தேட்டர் உரிமையாளர், தயாரிப்பாளர், டிஸ்ட்ரிபியூட்டர், அது எல்லாம் எல்லாம் இருக்குது.
அதான் சீக்கிரம்.
தேட்டர் உரிமையாளர் ஆகிட்டுனா இன்னும் கொஞ்சம் வசதி, எங்களுக்கும் வசதி. சின்ன சின்ன படங்கள்லாம் வந்தால் அவங்களுக்கு படம் உங்கள் தேட்டர் ரிலீஸ் பண்ணுவோம். ஒரு தேட்டரும் கட்டிடுங்க. பேய் கொட்டு நல்லா வசூலை கொட்டணும். லாவண்யா மேடம் மேலும் மேலும் சிறந்து விளங்கணும். இந்த படம் வெற்றி மூலியமாக அவங்க இது வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்த பெண் இயக்குனர் வரிசையில் அவங்களும் வெற்றி பட பெண் இயக்குனராக இங்கே உருவாகணும். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir.
நான் எதுக்கும் பயந்ததில்ல, யாருக்கும் பயந்ததில்ல. என் புருஷனே என்னை பார்த்து பயப்படுவானா பார்த்துக்கய்ய.
கொட்டிட்டா, என்ன கொட்டிட்டா.